வழுக்கை தலையில் முடி வளர வேண்டுமா? இதோ சிறந்த வழிகள். ஆண்கள் எவ்வளவுதான் கருப்பாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் தலைமுடி பிரச்சனையை மட்டும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இதில் குறிப்பாக வழுக்கை, சொட்டை இவை இரண்டுமே ஆகும். அதற்காகவே பல்வேறு எண்ணெய், ஷாம்பு போன்றவற்றை பயன்படுத்துவார்கள். வழுக்கையில் முடியை வளரச் செய்வதற்கு உதவும் இயற்கை மூலிகை எண்ணெயை தயாரிக்கும் வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். விளக்கெண்ணெய் 50 மில்லி லிட்டர், தேங்காய் எண்ணெய் 20 மில்லி லிட்டர், ரோஸ்மெரி எண்ணெய் 10 மில்லி லிட்டர், லாவெண்டர் எண்ணெய் 5 மில்லி லிட்டர் ஆகிய 4 எண்ணெய்களையும் சேர்ந்து நன்கு கலக்கினால் போதும், எண்ணெய் தயார். மேலே தயாரிக்கப்பட்ட எண்ணெய் கலவையை தினமும் 2 முதல் 3 முறை தலைமுடி அடிவரையிலும் தடவி மசாஜ் செய்ய வேண்டும். தொடர்ந்து 2 வாரங்கள் அப்படி செய்தால் போதும், நல்ல மாற்றத்தை உணர முடியும். இயற்கையாக தயாரிக்கப்பட்ட எண்ணெயானது முடியின் வளர்ச்சியை அதிகரிப்பதோடு புதிய முடியை வளரச் செய்யவும் உதவுகிறது. இதனால் தலைமுடியின் அடர்த்தியை அதிகரிக்கலாம். இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் தினமும் தலைக்கு குளிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அப்படி செய்தால் முடியில் உள்ள எண்ணெய் பசை முற்றிலும் பாதிக்கப்பட்டு முடியின் வளர்ச்சியும் பாதிக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.